Hi friends, have a nice day. Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து அவங்க எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இங்கே இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, தோசை, கல் தோசை, அதோட சாம்பார். Tiffen வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். புருஷோத்தமன் Tiffen Center ப்ரொமோஷனான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நான் ஜஸ்ட் வாங்கிட்டு வந்து சா சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவ்வளோதான். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ஷேர் பண்ணி விடுங்க. சாம்பார் வேண்டாம், நம்ம வந்து சட்னி வச்சு தான் சாப்பிடுவோம். சாம்பார் வேண்டாம், நான் சட்னி வச்சே சாப்பிட போகிறேன். என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்துவோமா? நல்லா இருக்கு, சட்னியும் சூப்பராக இருக்கு. சாம்பார் சூப்பராக இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து சட்னி வச்சு சாப்பிடுவோம். நான் சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கு. ஒரே ஒரு தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. எப்பவுமே வெளியில இருந்தா வாங்கி சாப்பிடுவீங்களான்னு கேட்குறீங்க, கிடையவே கிடையாது, சரிங்களா? ஸோ இதுக்காக தான் நான் வாங்கிட்டு வந்ததே. நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு.